நல்ல கேள்விங்க. அ எல்லாருக்குமே இது வந்து ஒரு ப்ராப்ளம் தான். யாருமே நான் வேலைக்கு போற இடத்துல நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்றதே கிடையாது. ஏன்னா ஹாப்பியா இருக்கிறவங்கள மத்தவங்க ஹாப்பியா இருக்க விடவே மாட்டாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம், ஆஃபீஸ்ல வந்து நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லா ஒர்க் பண்ணலாம் அப்படின்னா, வீட்ல இருந்து கிளம்பும் போதே வீட்ல இருக்கிறவங்க மூட் அவுட் ஆக்கிருவாங்க. நமக்கு வீட்ல பிரச்சனை இருந்ததுன்னா ஆஃபீஸ்ல இருக்கிற சூழ்நிலை நமக்கு நல்லா இருக்கும். வீட்ல சூழ்நிலை நல்லா இருந்தா ஆஃபீஸ் சூழ்நிலை நல்லா இருக்காது. ஸோ நம்ம தலையெழுத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். நீங்க வந்து பாருங்களேன், நம்ம வந்து ஒரு பத்து நாள் நம்ம பீஸ்ஃபுல்லா ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா, அஹ் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா, அதை எப்படியாவது நம்மளோட நீ எப்படி அப்படி ஹாப்பியா இருப்ப, நான் இன்னைக்கு உன்னை எப்படியாவது வந்து மனசு கஷ்டப்படுத்துறேன் பாரு அப்படின்ட்டுன்னு ஒரு பிளெட்ஜ் எடுத்துக்கிட்டே ஆஃபீஸ் வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இது வந்து ஹேண்டிலிங் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது தான். பட் ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சத்ருக்களோடையே அவங்க இருக்கணும் அப்படிங்கிறது தலையெழுத்தாக இருக்கும். அது பத்தாம் பாவத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து கிரகங்களும் ஒரு கூட்டாக இருந்தாலோ, இதுல ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருந்தாலோ, அல்லது சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ கண்டிப்பா உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸும் கூட இருக்கிறவங்களும் தெரியாம முதுகுல குத்துவாங்க, இல்ல தெரிஞ்சே முதுகுல குத்துவாங்க. இது ரெண்டத்தையும் நம்ம அனுபவிக்கணும். இதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம்.